இந்த குழந்தை இல்லாத பெண்கள், இங்க எதிரி யாருன்னு கேட்டீங்கன்னா, பெண்களுக்கு பெண்கள் தான் எதிரி. எந்த ஒரு ஆணுமே போய் ஏடா கல்யாணம் ஆயிடுச்சே குழந்தை இல்லையா அப்படின்னு ஆண்கிட்ட கேட்குற மாதிரி ஒரு பெண்கிட்ட போய் ஆண் கேட்க மாட்டான். அப்படியே ஒரு ஆண் போய் இன்னொரு ஆண்கிட்ட கேட்டாலுமே போய்கிட்டு இருக்கடா மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கடந்துருவாங்க. அதை பெருசாவும் யோசிக்கிறதும் கிடையாது. ஆனா வருத்தம் இருக்கும். ஆனா அந்த குழந்தை இல்லைன்றத இன்னொரு ஆண் வந்து இன்னொரு ஆண்கிட்ட குத்தி பேசுறதோ குத்தி காட்டுறதோ அது இருக்காது, மேக்சிமம் இருக்காது. ஆனா அந்த பெண்கள் இருக்காங்க பாத்தீங்களா, குடும்பத்துல இருக்க பெண்களும் சரி, சொந்தத்துல இருக்க பெண்களும் சரி, அது தவிர அக்கம் பக்கத்துல இருக்க பெண்களும் சரி, இவங்க எல்லாருக்குமே அவங்க குழந்தை பெத்துட்டாங்கன்னா அந்த யாராவது கல்யாணம் முடிச்சு வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு அந்த டிலே ஆகிற ஒரு காரணத்தை காட்டி என்னமோ அவங்க பெரிய சாதனை பண்ணிட்ட மாதிரியும் அவங்க வந்து அந்த சாதனையை வந்து முறியடிக்காத மாதிரியும், இன்னுமாமா குழந்தை இல்லை உனக்கு என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்னமோ இவங்க முட்டி மோதி அதுல வெற்றி பெற்ற மாதிரியும் இவங்க வந்து இங்க அட்வைஸ் பண்றது, அந்த அட்வைஸ் பண்றோன்ற பேர்ல குத்தி காட்டுறது, அது உண்மையிலே மிகப்பெரிய வலி. அது இது மேக்சிமம் பாத்தீங்கன்னா ஆண்களால பெண்களுக்கு எப்பயுமே ஏற்படாது. ஒண்ணு பெண் சம்பந்தமான மாமியா, நாத்தனா, அக்கம் பக்கத்துல இருக்க பெண்கள், இல்ல சொந்தத்துல வர இந்த தாய்மாமன் வீட்டுல இருந்து வரவங்க, இந்த சொந்தக்காரவங்க பெண்கள் இருக்காங்க பத்தியில, அவங்க கேட்கிற கேள்வி மேக்சிமம் பாத்தீங்கன்னா அக்கம் பக்கத்துல இருக்கவங்க. ஒரு விசேஷத்துக்கு போக முடியாது, விசேஷத்துக்கு போன உடனே ஏய் குழந்தை இல்லையாடி இன்னும், அது வந்தா தானடா வரும். எல்லாத்துக்கும் ஒரு நேரங்காலம் இருக்குது. நம்மளும் எடுத்தவங்க கவுத்தோம்லாம் பிறந்துடல. இப்ப என்னையவே எங்க அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, என்னைய வேணான்னு சொல்லி விஷம்லாம் குடிச்சாங்களாம், விஷம்லாம் குடிச்சும் வயிற்றுக்குள்ள நின்னுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி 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 திட்டுவாங்க. இவனை வேணான்னு நினைச்சேன் வந்துட்டாயா அப்படின்னு. அதாவது ஒரு பிறப்பு ஒரு இறப்பு அப்படின்றது நம்ம கையில கிடையாது, கடவுளோட வரம். அதை வந்து முழு மனசோட எடுத்துக்கிட்டு நம்ம நம்ம வாழ்க்கையில சந்தோஷமா போய்கிட்டே இருக்கணும். குழந்தை இல்லைன்றதை நம்ம யோசிக்கவே கூடாது, நம்மளை சுத்தி இருக்கவங்களும் யோசிக்கவே கூடாது. யோசிச்சு என்ன ஆக போகுது சொல்லுங்க பார்ப்போம். இப்போ மாமியா வந்து கேட்குறாங்க மருமகிட்ட, ஏய் என்ன மருமகளை இன்னும் ஒரு பிள்ளைய பெற்று கொடுக்க உடனே என்ன புடுங்கியா கொடுக்க முடியும்? ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சட்டியில இருந்தா தானே அகப்பையில வரும்னு. அந்த மாதிரி தான் எல்லாத்துக்கும் நேரம் காலம் வர வேண்டும், சரியா? அந்த நேரங்காலம் வர வரைக்கும் நம்ம முதல்ல சந்தோஷமா இருக்கணும். இந்த குழந்தை பிறப்பு ஏன் வரலைன்றதை யாராவது என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கு நான் ஒரு காரணம் சொல்றேன். என்னுடைய அறிவு கெட்டின காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த காலத்துல 7 பிள்ளை, 8 பிள்ளை, 10 பிள்ளை, 15 பிள்ளை பெற்றவங்களாம் இருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா, குடும்பத்துக்குள்ளேயே ஒன்றியே இருப்பாங்க.
மேக்சிமம் பார்த்தீங்கன்னா மனைவியும் கணவனும் வந்து ஒன்றாவே இருப்பாங்க. காட்டு வேலை, வீட்டு வேலை, விவசாய வேலை, தோட்ட வேலை, இந்த மாதிரி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ ஸோ கணவனும் மனைவியும் எப்பயுமே மேக்சிமம் ஒன்றா இருக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும். அந்த அந்யோன்யம் இருந்துக்கிட்டே இருக்கும். மனசுல அழுத்தம் இருக்காது. ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி மனசுல அழுத்தம் இருக்காது. ஒரு குறைபாடுகள்ன்றதை கண்டுபிடிக்க முடியாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த காலத்துல அவங்க பாட்டுக்கு பண்ணி குட்டி போட்ட மாதிரி போட்டு போயிட்டாங்க. ஆனா இந்த காலத்துல அப்படி கிடையாது. கடன், அலைச்சல், வேலைவாய்ப்பு, பணமின்மை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து குடும்பத்துக்குள் நுழையுது. இந்த குழந்தை விஷயம் மட்டும் இல்லை, எடுத்த உடனே ஒரு ஆணுக்கு வர பிரச்சனையே பார்த்தீங்கன்னா திருமணம் முடிஞ்ச உடனே பண விஷயத்துல தான் அவன் மாட்டுவான். அப்போ பணத்துக்காண்டி வேலைக்கு ஓடுவான். வேலைக்கு போகிற இடத்துல வர இடத்துல ஸ்ட்ரெஸ் இருக்கும். அதனால அவனால குடும்பத்தில் வந்து முழுமையான ஒரு ஈடுபாடு இருக்க முடியாது. ஸோ மனைவியிடம் சந்தோஷமா பேச முடியாது. மனைவிக்கும் கணவனுக்கும் நடுவில் ஒரு கேப் இருக்கும். இந்த கேப்புகளை பயன்படுத்திக்கிட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கலாம் பிரச்சனைகளை உருவாக்கி விட்டு புருஷன் பொண்டாட்டி பஞ்சாயத்தை பெருசாக்கி டைவர்ஸ் வரைக்கும் கொண்டு போயிருவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறதுனால தான் குழந்தை பிறப்பு இன்னைக்கு மேக்சிமம் தள்ளி போறதுக்கு காரணமே. என்னைய கேட்டா குழந்தை பிறக்கணும்னு நினைச்சா சிம்பிளான ஐடியா என்ன தெரியுமா? எங்கேயுமே அந்த கரு உருவாக்குற அந்த மையத்துக்குலாம் போகவே தேவையில்லை. 2 மாசத்துக்கு புருஷனும் பொண்டாட்டியும் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாம விட்டுட்டு கையில கொஞ்சம் பணத்தை எடுத்துக்கிட்டு கேரளா சைடோ இல்லை ஏதாவது ஒரு அவுட்டர் சைட்லயோ, அதாவது கிராமத்து பகுதியா பார்த்து ஒரு 2 மாசம் போய் ரூம் போட்டு ஸ்டே பண்ணிட்டீங்க. ஒரு வீடை வாடகை எடுத்து ஸ்டே பண்ணிருங்க. எதை பத்தி யோசிக்காதீங்க, போன்லாம் ஆஃப் பண்ணி போட்டுருங்க. 2 மாசம் நீங்க மட்டும் இருங்க, நிம்மதியா இருங்க, எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. அப்பா அம்மா அண்ணன் தம்பி எந்த கவலையும் இல்லாம புருஷன் பொண்டாட்டி மட்டும் இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்குள்ள இருக்க அந்யோன்யத்துல ஒரு குழந்தை கண்டிப்பா பிறக்கும். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு பாத்தீங்கன்னா இங்க இருக்க எல்லா பஞ்சாயத்துனாலையுமே குழந்தை பிறக்கிறது அவ்வளவு தள்ளி போய்கிட்டு இருக்குது. இதுதான் இன்னைக்கு இருக்கிற பெரும்பாலான குடும்பங்கள்ல அதாவது முன்னெடுக்கிற காரணமே தான் அந்த குழந்தை பிறப்புன்றது. இந்த குழந்தை பிறப்பு காரணம் வச்சு டைவர்ஸ் வரைக்கும் போவாங்க. பிள்ளை இல்லை அப்படின்ற ஒரு காரணத்துக்காண்டி புது கல்யாணம் பண்ணலாம்னு ஐடியா பண்ணுவாங்க. அங்க கல்யாணம் பண்ணி அங்கே இல்லைன்னா என்னடா பண்ணுவேன் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு கொஸ்டின் வரும். ஆனாலும் அதுக்கும் பொண்ணு கொடுக்க ஒருத்தன் ரெடியா இருப்பான், நம்ம பொண்ணை தள்ளி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை எதுக்காக சொல்ல வரேன்னா, குழந்தை இல்லை அப்படின்றத ஒரு காரணமா காமிச்சு மேக்சிமம் பார்த்தீங்கன்னா யாரும் யாரையும் சுத்தி பேசாதீங்க. பிறந்து ஒன்றும் நீங்களும் சாதிக்கல, நானும் சாதிக்கல, யாரும் சாதிக்க போறது கிடையாது. வந்ததுக்கு அப்புறம் தான் அது எவ்வழி நல்வழியா அப்படின்றது ஆண்டவனுக்கே தெரியாத ஒண்ணு. குழந்தைய பெற்றவங்கெல்லாம் இன்ன வரைக்கும் குழந்தைய எப்படி வளர்த்துருக்கீங்க நிறைய இடத்துல பார்த்துருக்கீங்கல்ல. இப்போ ரீசெண்டாக கூட மதுரையில ஒரு குழந்தைய வந்து ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டு வந்தப்ப ஒரு தண்ணி தொட்டிக்குள்ள விழுந்து இறந்து போச்சு. குழந்தை பிறப்பு பெருசு இல்லை, வளர்க்குறது அதை விட பெரிய கஷ்டம். இப்பெல்லாம் ஃபார்மாலிட்டிக்கு தான் பிள்ளையை பெற்றுக்கிறாங்க. நம்ம ரோட்ல போகும்போதே பார்த்துருப்பீங்க, பிள்ளைய இந்த கையில பிடிச்சிக்கிட்டு போனை இந்த கையில பேசிட்டு போவாங்க. யார்கிட்ட பேசுறாங்கன்னே தெரியாது. எந்த கையில குழந்தைய பிடிக்கணுன்ற ஒரு ரூல்ஸே கிடையாம எனக்குன்னு போவாங்க. நானும் நிறைய பேர்த்த வண்டியை நிப்பாட்டி குழந்தைய அந்த பக்கமா பிடிங்க, வண்டி போற சைடு பிடிக்காதீங்கன்னு சொல்லிட்டுலாம் போயிருக்கேன். அதாவது தகுதி அப்படின்றது குழந்தை பெத்துட்டா மட்டும் வந்துடாது.
குழந்தைய வளர்க்கணும், அதுக்கப்புறம் அது வளரணும், அதுக்கப்புறம் அதனுடைய ஸ்டேஜ்னு ஒன்று இருக்குது, அதெல்லாம் தாண்டி வரணும். அதெல்லாம் அந்த காலத்தில் இருந்துச்சு. தாத்தா பாட்டி காலத்தில் அவங்க அத்தனை குழந்தைய நாங்கள் பெற்றோம் வளர்த்தோம். இப்போல்லாம் எங்கே பெக்குறீங்க, எங்கே வளர்க்குறீங்க? பெக்கிறதுக்கே ஏகப்பட்ட இடத்துல முட்டி மோடிக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. முக்கால்வாசி ஆண்கள் சைடில் ஏகப்பட்ட மைனஸ் இருக்கும். சிகரெட்டு, தம்மு, தண்ணி எல்லாத்தையும் அடிச்சிருவான். அப்போ உள்ளே நிற்கலைன்னா எப்படி நிற்கும் ஆணுக்கு? இந்த மாதிரியான விஷயங்கள் நிறையா இருக்கும். ஆனால் குத்தி காமிக்கிறத பார்த்தா பெண்களுக்கு தான் அதிகமான வலி இருக்கும். எங்கே போனாலும் அவங்க தான் பதில் சொல்லி ஆகணும். ஒரு கல்யாண விஷயத்துக்கு போகிறத கூட சங்கடப்பட்டு போகாதவங்க இருக்காங்க. ஒரு வளகாப்புக்கு போகிறவங்களாம் வளகாப்புக்குலாம் சுத்தமாக போக மாட்டாங்க. நானே நிறையா விசாரிச்சிருக்கேன். ஏன்டா ஏய் பிள்ளைடா பையன், நம்ம அதெல்லாம் யோசிக்கவே கூடாது. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா நம்மளாவே இருந்துடணும். அவங்க அதை சொல்கிறாங்க இவங்க இதை சொல்கிறாங்கன்னு யோசிக்கக்கூடாது. மீறி குழந்தை வேணும்னா இதான் ஒரே வழி. புருஷனும் பொண்டாட்டியும் மற்ற எல்லாத்தையும் விட்டுட்டு 2 மாதம் டூர் போகிற மாதிரி அவுட்டரில் போய் ஸ்டே பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஆனால் அது தெரியாமல் நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவான், போய் ட்ரீட்மெண்ட்டுக்குன்னு போவான். அவன் என்ன சொல்லுவான், பணத்தை மட்டும்தான் வாங்குவான், மருந்தை கொடுப்பான், மாத்திரையை கொடுப்பான். ரெஸ்ட் எடுங்க, 2 மாதம் ஃபுல் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லவே மாட்டான். இப்போ எனக்கே என்ன இஷ்யூனா, ட்ராவல் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் நான் ட்ராவல் பண்ணுறேன். காலையில் 1.5 மணி நேரம், நைட்டு 1.5 மணி நேரம், 3 மணி நேரம். இந்த 3 மணி நேரம் நான் உட்கார்ற சீட்டு சூடு, நான் போடுற ட்ரெஸ்ஸு சூடு, என்னுடைய கடை சூடு. இவ்வளோ சூட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகவே ஆகாது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். உடம்பு மேக்சிமம் பார்த்தீங்கன்னா குளிர்ச்சியாக இருக்கணும், ஓரளவுக்காவது குளிர்ச்சி இருக்கணும். நம்ம இருக்கிற சூட்டுக்கு கோழியே குஞ்சு பொறிக்க மாட்டேங்குது, அப்புறம் நம்ம எங்கிட்ட குட்டி போடுறது? இதுதான் உண்மை. இது தெரியாம அவங்க அதை சொல்றாங்க அவங்க அதை சொல்றாங்கன்னு பெண்கள் எப்போதுமே உங்களுடைய மைண்ட்ல வந்து அந்த ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்றிக்காதீங்க. குழந்தை பெக்கணுன்றது வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா, அது எனக்கு சொல்லவும் தெரியல, அது ஒரு தகுதியா அப்படிலாம் கிடையாது. கல்யாணம் பண்ணாம சாதிச்சவங்க இங்க நிறைய பேர் இருக்காங்க. குழந்தை இல்லைன்றதை எப்பயுமே மனசுல ஏத்திக்காதீங்க, மூளைக்கும் ஏத்திக்காதீங்க. அது தற்கொலைக்கே கொண்டு போய் விட்டுரும். குத்தி குத்தி பேசியே நம்மளை தூக்கி சேர்ல ஏற்றி நிப்ப விட்டு கழுத்துல நம்ம கையாலேயே கயிறு மாற்ற வச்சிருவாளுங்க. அந்த மாதிரி விஷயம்லாம் நிறையா நடக்கும். இன்னும் ஓப்பனாக சொல்லணும்னா, குழந்தை பெற்றவங்க என்ன சாதிச்சிட்டாங்கன்னா அவங்ககிட்டயே நம்ம திருப்பி கேட்டு பாருங்களேன், ஒன்றும் இருக்காது. பேருக்கு குழந்தைய பெற்று வச்சிருப்பாங்க. அந்த குழந்தைய வச்சு பராமரிக்கிறது கூட அவங்களுக்கு நேரம் இருக்காது. கொண்டு போய் எல்கேஜியில் விடுவாங்க, இல்லாட்டி யூகேஜியில் விடுவாங்க. பிள்ளைய பெற்று 5 வயசுக்கு கூட வச்சு பார்க்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு எதுக்கு குழந்தை? அந்த காலத்தில் கையை இப்படி எடுத்து இப்படி தொட்டு இங்கே தொடணும், இந்த கையை இங்கே தொட்டு காதை தொட்டாதே ஸ்கூல்லேயே சேர்ப்பான். அப்போ வரைக்கும் ஸ்கூல் வீட்டில் தான் வச்சு வளர்த்தாங்க பிள்ளைங்களை. இப்போ 5 வயசு வரைக்கும் பிள்ளைகளை வீட்டில் வச்சு வளர்க்க சொல்லுவாங்க, மாட்டேன்றாங்க. ஒரு பிள்ளை பெற்றவங்க கூட வச்சு பார்க்க மாட்டேங்கிறான். கேட்டால் என் பிள்ளை படிக்கணும், என்ன ஐஏஎஸ்க்கா படிக்க வைக்க போற? படிக்கிற காலத்தில் பிள்ளை படிக்கும்.
இப்போ எல்லாமே ஃபார்மாலிட்டிக்கு பிள்ளை பெக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அடுத்தவன் கேள்வி கேட்பானேன்னு பிள்ளை பெக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. நாளைக்கு அது பிள்ளையை பெற்றதுக்கப்புறம் அது வளரும் போது ஒரு சேட்டை பண்ணும். இன்னைக்கு செய்கிற சேட்டையெல்லாம் பெரும்பாலும் ஒவ்வொருத்தன் பெத்தது தானே செய்யுதுங்க. அன்னைக்கு யாரு குத்து வாங்குறது? அன்னைக்கு பெத்தவங்க தான் குத்து வாங்கணும். இந்த பிள்ளைய பெத்து நான் ரோட்டில் மேய விட்டுருக்கேன் பாரு, பொம்பளை பிள்ளைய பெற்று வச்சிருக்கேன் இப்படி சுற்றிக்கிட்டு இருக்குது, அரைவர ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு, பையனா பெற்று வச்சிருக்காங்க வீலிங் பண்ணி எடுத்துட்டு ரோட்டில் எவன் போனாலும் இடிச்சு விட்டுக்கிட்டு போகுது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. குழந்தை பிறப்பை ஆண்டவன் கொடுக்குற வரைக்கும் அமைதியாக வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுங்க. நல்லா புருஷன் முன்னாடி சந்தோஷமா இருங்க. யாராக இருந்தாலும் சரி, குழந்தை இல்லைன்றதை மனசுல ஏற்றிக்கவே ஏற்றிக்காதீங்க. அதை ஆணோ இல்லை பெண்ணோ மனசுல ஏற்றிக்கிட்டீங்கன்னா ரெண்டு பேரோட சந்தோஷமும் போயிடும். இந்த ரெண்டு பேரோட சந்தோஷம் போயிடுச்சுன்னா குடும்பம் விளங்கவே விளங்காது. ஸோ சந்தோஷமா இருக்கணும்னா குழந்தை இல்லைன்றது ஒரு பெரிய விஷயமாலாம் யோசிக்காதீங்க. அவன் 60 வயசுலேயே கல்யாணம் பண்ணிட்டு ரெண்டாவது பிள்ளை பெக்கிறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 5 கல்யாணம் 6 கல்யாணம் பண்ணதெல்லாம் இருக்குது. ஒரு குழந்தை பிறக்கிறது வந்து நம்ம கையில் கிடையாது. கடவுள் அதுக்கேற்ற நேரத்தை ஒதுக்கணும். நம்மளும் அதுக்கேற்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்குது. அதான் சொன்னேன்ல, ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடாது. முதல்ல மனசில் எப்பயும் சந்தோஷம் இருக்கணும், எப்பயும் ஃப்ரீயாக இருங்க. குழந்தை இல்லைன்றதை யோசிக்கவே யோசிக்காதீங்க. சரி, குழந்தையவே பெற்றுட்டான், அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க கேட்குறவங்களாம் வந்து என்ன காவாசி சொத்தை எழுதியா கொடுக்க போகிறான், வருவான், எட்டி பாப்பா, 2 சாக்லேட் எடுத்துகிட்டு போயிடுவான். அவ்வளோதான் அவனுடைய வேலை. பிள்ளை பெற்றதுக்கப்புறம் நம்ம தான் பாடாப்படணும். ஸோ பிள்ளை பெக்கலைன்றதை எப்பயுமே யோசிக்காதீங்க. அதே மாதிரி அக்கம் பக்கத்தில் யாருக்கும் குழந்தை இல்லைன்னா மற்ற பெண்கள் வந்து போய் அவங்ககிட்ட என்னங்க இன்னும் விசேஷம் இல்லையா, என்னங்க விசேஷம் இல்லையா, அதெல்லாம் கேட்காதீங்க. சரியா? எப்பப்போ எது எது நடக்கணுமோ அப்பப்போ தான் அது அது நடக்கும். நீங்கள் கேட்குறேன்றீங்கனாண்டே அது குட்டியும் போட முடியாது, உங்களுக்கு வேண்டதுக்காட்டி பிடுங்கியும் கொடுக்க முடியாது. நிறைய பெண்கள் இப்போ அப்படி தான் இருக்கீங்க. ஆண்கள் வந்து அந்த மேக்சிமம் அந்த விஷயத்தை யோசிக்கவே மாட்டாங்க. மேக்சிமம் எப்பயாவது ஏதாவது ஒரு உள்நோக்கத்தோட கேட்குறவன் தான் கேட்பான், என்ன இவ்வளவு நாள் ஆகியும் குழந்தை இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னு கேட்பான். மேக்சிமம் பெரும்பாலும் அந்த ஆண்கள் வந்து அதை பற்றி யோசிக்க மாட்டாங்க. சந்தோஷமா இருக்காங்களா குடும்பம், ஓகே அப்படின்ட்டு போயிடுவாங்க. குழந்தை இல்லாத வீடுகளில் நிறையா ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது, அது நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. சந்தோஷமா இருக்கலாம், நல்லா ஜாலியாக இருக்கலாம். குழந்தை இருக்க வீடுகள்ல தான் ஏகப்பட்ட நச்சு இருக்கும். பிள்ளைகளை வச்சு பார்க்க முடியலன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதை வந்து நான் ஒரு குறையா சொல்லலை. குழந்தை இருக்க வீடை விட குழந்தை இல்லாத வீட்டில் நிறையா ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. அதை பயன்படுத்த தெரியறதில்ல நிறையா புருஷன் முன்னாடிகளுக்கு, கணவன்மார்களுக்கும் மனைவிமார்களுக்கும் அதை பயன்படுத்திக்க தெரியறதில்ல. முதல்ல நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யத்தை உருவாக்கணும்னா உங்களுக்கான நேரம் ஒதுங்கணும். குழந்தை இல்லைன்னு சொல்லி அங்கே ஒரு ஆள் உட்காந்துக்கிட்டு இங்கே ஒரு ஆள் உட்காந்து ஃபீல் பண்ணுற நேரத்தில் அந்த நேரத்தில் கொஞ்சம் விளையாண்டிங்கனாலே போதுமே பிள்ளை உருவாகி போயிருமே. அதை விட்டு விட்டு போய் ஆஸ்பத்திரியில் உட்காந்துக்கிட்டு சார் எனக்கா குறை, என் பொண்டாட்டிக்கா குறை அப்படின்னு கையை கட்டிட்டு உட்காந்துருந்தீங்கன்னா அவன் பார்ப்பான், சரி வந்துட்டான்டா வருமானத்துக்கு அடுத்த ஆள் போடுறா ஒரு பில்லுன்னு போட்டு விட்டு போயிடுவான். எனக்கு தெரிஞ்சு என்னுடைய ரிலேஷன் வகையில் இந்த பையனுக்கு குறை குடி, ஆனால் அந்த பொண்ணை கொண்டு போய் என்ன பண்ணுறாங்கன்னா பையனுக்குன்னு சொல்லிட்டா குறைஞ்சு போயிருமா. அதனால அந்த பொண்ணை கொண்டு போய் விட்டாங்க. அந்த பொண்ணுக்கு குறையே இல்லை. கடைசியில் அந்த இருக்கிற மெடிசனை ஃபுல்லாக கொடுத்து அந்த பொண்ணு வெயிட் போட்டு கடைசியில் அந்த வாழ்க்கையே போச்சு அந்த பிள்ளைக்கு. அவனை வேணான்ட்டு வெளியில வந்துட்டாங்க. ஆனால் இப்போ மெடிசன் சாப்பிட்டனால அந்த பொண்ணுடைய உடம்புலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட் போட்டு ரொம்ப. இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, தயவு செய்து ஆணுக்கோ பெண்ணுக்கோ குறைன்னு இருந்தால் இருந்துட்டு போதும், அதை அப்படியே விட்டுருங்க. புருஷனும் கேட்காதீங்க, பொண்டாட்டியும் கேட்காதீங்க. எப்போ வருதோ வரட்டும், வரலைன்னா ஒன்றும் பஞ்சாயத்து இல்லை. பிள்ளைய பற்றி சாதிச்சு என்ன பண்ண போறோம்ன்ற மாதிரி எதையாவது ஒன்று மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு வரும்போது வரட்டும் அப்படின்னு வாழ்க்கையை ஓட்டுனீங்கன்னா சந்தோஷமாவது இருங்க. சாக போகிற நாள் தெரிஞ்சிருச்சுன்னா வாழ்கிற காலம் நரகமாயிரும் ரஜினி சொல்லுவார், ஒரு படத்தில் வசனமாக சொல்லுவார். அது உண்மையான ஒரு விஷயம். குழந்தை இல்லைன்னு நினச்சி வருஷம் ஃபுல்லாக ஏங்குறத விட, உங்களுக்கு குழந்தை இல்லையான்னு கேட்டால் அவங்களை காயப்படுத்துறதை விட, ஏங்க குழந்தை பிறக்கிறதுக்கு நீங்கள் அங்கே போங்க இங்கே போங்கன்னு ஐடியா கொடுக்குறத விட, சந்தோஷமாக உட்காந்து ஒரு 5 நிமிஷம் அவங்களோட பேசி அவங்க மனசில் இருக்க சந்தோஷத்தை ஷேர் பண்ணி கவலைகளை மறக்க வைங்க. அதுதான் வாழ்க்கைக்கு முக்கியமான ஒன்று. இங்கே அதிகமாக தேவைப்படுறது என்ன தெரியுமா? ஒரு சின்ன புன்னகை, சந்தோஷமான 4 வார்த்தை, அது போதும். அதை தவிர மற்ற எல்லாத்தையும் மனுஷ சன்மம் செய்வான். அது ஆணும் சரி பொண்ணும் சரி. ஸோ தயவு செய்து யாருக்கிட்ட போய் பேசினாலும் என்ன பேசுகிறோன்றதை கொஞ்சம் யோசிங்க. குழந்தை இல்லை அப்படின்றத வந்து பெரிய விஷயமாக்காதீங்க. அதெல்லாம் என்னை கேட்டால் அந்த இவ்வளோதான். இப்படின்றதுக்குள்ள உருவாயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, தாம் தூம்னு ஆட்டம் போடுவாங்க. அப்புறம் இல்லாமல் போயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அது உருவாகி வெளியில வந்து அதுக்கப்புறம் அது வளர்ந்து அது ஒரு குட்டியை போட்டு அது வளர்ந்து அதுக்கப்புறம் ஒரு குட்டி, இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் பெரிய ப்ராசஸ்ஸு கடவுளின் பார்வையில். நம்ம நினைக்கிற மாதிரிலாம் எடுத்த உடனேலாம் வந்துடாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற உணவு பழக்க வழக்கமாக எல்லாமே மாறிடுச்சு. குடிக்கிற தண்ணியிலேருந்து எல்லாம் விஷமாகிக்கிட்டு இருக்குது. ஸோ குழந்தை உருவாகலைன்றது ஒரு பெண்ணுக்கான ஒரு மைனஸாகவும் ஒரு ஆணுக்கான மைனஸாகவும் நம்ம பார்க்க முடியாது. இந்த சூழ்நிலை சமூகத்திலே ஏகப்பட்ட மைனஸ் இருக்கிறதுனால இங்கே எல்லாருமே ஒரு காரணமாக தான் இருக்கும். ஸோ குழந்தை இல்லைன்றதை யாரும் குத்தி பேசாதீங்க. அதே மாதிரி குழந்தை இருக்கவங்களும் இல்லாதவங்கள போயிட்டு நாங்கள் பெரிய சாதனை பண்ணிட்டோம்னு போய் ஈன்னு இழுச்சுக்கிட்டு நிற்காதீங்க. சரியா? எல்லாமே கழிவுகள் தான். நீங்களும் சரி நானும் சரி, எல்லாமே கழிவுகள் தான். ஓகே.